திருப்பணியில் உண்மை. உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பதினான்கு. திருத்தூதுவர் தூய பவுலார் தீமோத்தேயுக்கு தனது இரண்டாவது கடிதத்தில் திருப்பணி நிமித்தம் நான் துன்புற்று வருகின்றேன், ஆயினும் நாம் வெட்கமடைவதில்லை என்றும் அவர் என்னிடம் ஒப்படைத்ததை இறுதி நாள் வரை காத்திட வல்லவர் என்கின்ற உறுதியான நம்பிக்கை எனக்கு உண்டு என்கின்றார். இந்திய மண்ணில் இறைவார்த்தையை விதைத்த அருள்பணியாளர்கள் ராபர்ட் ஹால்டுவெல் இடையன்குடி பகுதியிலும், ராக்லாந்த் சிவகாசி பகுதியிலும், ஜியூ ஃபோஃப் சாயர்புரம் பகுதியிலும் நிறைவேற்றிய இறைபணிகளோ ஏராளம். இதற்காய் அவர்கள் அனுபவித்த இன்னல்கள் ஏராளம். ஆயினும் கிறிஸ்துவுக்காய் அவர்கள் திருப்பணியாற்றியதால் மக்கள் அப்பகுதியில் வாழ்வு அடைந்தனர். பவுலடிகளார் கூறுகின்றார், திருப்பணியின் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துவதற்கு என்னிடம் நீ கேட்டுக்கொண்ட நலந்தரும் வார்த்தைகளை வாழ்வில் சட்டங்களாக வைத்து கைக்கொள். தூய ஆவியார் நமக்கு தந்த நல்ல போதனையை காத்துக்கொள் என்கின்றார். திருப்பணி பாடுகள் நிறைந்தது. பவுலார் கிறிஸ்துவின் திருப்பணியில் பாடுகளை சந்தித்தார், அடிக்கப்பட்டார், கல்லெறியப்பட்டார், சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். இத்தகைய பாடுகளிலும் தமது திருப்பணியில் உண்மை உள்ளவராக இருந்தார். அவ்வண்ணமாக தம் உடன்பணியாளாகிய தீமோத்தேயும் திருப்பணியில் பாடுகளை சந்திக்கும் போது மனத்தளர்வு கொள்ளாமல் தன்னிடம் கொடுக்கப்பட்ட திருப்பணியில் உண்மை உள்ளவராக செயல்பட கூறுகிறார். நம் கரத்திலும் திருப்பணிகளை கடவுள் தந்திருக்கின்றார். அதனை உண்மையுடன் நிறைவேற்றி கடவுளின் ஆசியை பெறுவோம். ஜெபம். நற்போதனைகளை தந்து நல்வழிப்படுத்தும் இறைவா, உம் வாக்கை உணர்ந்து உம் போதனையின்படி இறைப்பணியாற்ற துணை செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.